Hi hello friends, welcome to TN Rusi Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான பூண்டு சட்னி ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியில் தடவி சாப்பிடவும் சரி, இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடவும் சரி, சாதத்தோட பிணைஞ்சு சாப்பிடவும் சரி, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இன்க்ரீடியன்ஸும் குறைவாக தான் தேவைப்படும். டைமும் நம்ம சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் தொலி உரிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரை கப் பூண்டு தொலி உரிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பூண்டு வெங்காயம் நல்ல கலர் கோல்டன் கலரில் மாறணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வணக்கி எடுத்துக்க போகிறோம். இப்போது 10லிருந்து 12 வர மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீர் மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால் நம்ம இத்தனை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு காரமான மிளகாய் இருந்தால் ஒரு 5லேருந்து 7 மிளகாய் ஆட் பண்ணாவே போதும். புது வர மிளகாவை ஆட் பண்ணாலும் நல்ல கலர் கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கணும். இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி வந்து அதிகமாக ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வணக்கி விட்டுக்கோங்க. வணக்கிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த புளியில் இருக்கிற பச்சை வாசனை மட்டும் போகணும். பாருங்கள், பூண்டு வந்து இந்த அளவுக்கு வணக்கி எடுத்துக்கணும். இப்போ ஒரு மிக்சிங் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே சீரகம் 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உளுந்த பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 குண்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா நீங்கள் நார்மல் மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பூண்டு சட்னியை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வணக்கி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், நல்லா வணக்கியாச்சு. நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அவ்வளோதான், சூப்பரான சுவையான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்போவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் பை.